சுயமரியாதை சுடர் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள் காரைக்குடியை கழகக் கொடியாய் ஆக்கியவர், தியாகத் தழும்புகளை மாலையாய் சூட்டியவர், தென்பாண்டி மண்டலத்தில் திராவிட கொடியை தூக்கியவர், நகரத்தார் பூமியிலே கொள்கை சிகரமாய் உயர்ந்தவர், கள்ளக்குடி காவியத்தின் முக்கிய பக்கமானவர், முத்துக்களை பிள்ளைகளாய் கொள்கை வித்துக்களாய் தந்தவர். அவர்தான் எங்கள் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். தலைவர் கலைஞருக்கு அக்காள் இருவருண்டு அறிவோம். அண்ணன் இருவருண்டா? உண்டு. அண்ணா என்று அறிஞரை அவர் அழைப்பார் காஞ்சியிலே, அண்ணே என்று பிரிதுரையை அழைப்பார் காரைக்குடியிலே. அவர்தான் எங்கள் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். கலைஞர் மனதிலே பூத்த பாசமலர், சுயமரியாதை சுடரொளி வீசும் கருப்பு நிலா, அமைதி கொள்கையை செயலாற்றும் வெள்ளைப்புறா, போராட்டம் என்றால் தோள் தட்டும் சிவப்பு சூரியன். அவர்தான் எங்கள் அண்ணன் ராமசுப்பையா அவர்கள். அவர்கள் நூற்றாண்டு விழா நினைவு நாளில் அவரது வழி நடப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.